எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba Samayal. இன்னைக்கு நம்ம வீட்டு சமையல்ல அன்னாசி பழ ஃப்ரை தான் செய்ய போகிறோம். இது நல்லா ஸ்பைசியாக, ஜூஸியாக, டேஸ்டியாக இருக்கும். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு அன்னாசி பழத்தினுடைய தோலை நம்ம சீவி எடுத்துக்கிடலாம். இதை நீங்கள் ரவுண்ட் ஷேப்பில் இதை மாதிரி கட் பண்ணாலும் சரி, நீங்கள் நீல வாக்கில் ரெண்டாக கட் பண்ணிட்டு நீல நீல பீஸாக நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம்தான். இது ரொம்ப மெல்லிசாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தடிமனாகவும் இருக்கக்கூடாது. இதை மாதிரி பீசஸாக நீங்கள் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு பழம் கட் பண்ணி எடுத்துருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இந்த பொருட்கள்லாம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீனி, அதாவது ஒயிட் சுகர் சேர்த்துக்கோங்க. 3/4 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிடலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளும் 1/4 ஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலாவும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. இதில் காரம் வந்து உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதா இருந்துச்சு அப்படின்னா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாலே அது போதுமானதாக இருக்கும். மிளகுத்தூள் சேர்க்கறதுனால காரம் அதிகமாயிடக்கூடாது. சாட் மசாலா இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு அரை எலுமிச்சம்பழத்தோட சாறு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற அன்னாசி பழத்தை இதை மாதிரி நீங்கள் டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த அன்னாசி பழத்தோட ஜூஸ்லேயே இந்த மசாலா எல்லாம் அதில் நல்லா ஒட்டிக்கிடும். இதை மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம தவால ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியதான். இப்போ தவாவை ஹீட் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு பட்டர் சேர்த்துருக்கிறேன். நல்லா குழந்தைங்களாம் சாப்பிட்றதா மணமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் எண்ணெயோட சேர்க்குறா இருந்தால் சேர்த்துக்கோங்க. அதனால ஒன்றுமே இல்லை, டேஸ்ட் வந்து எல்லாமே ஒன்று போல தான் இருக்கும். இப்போ பட்டர் நல்லா உருகி வரவும் நம்ம கட் பண்ணி மசாலா ராவி வச்சிருக்கிற அன்னாசி பழ பீசஸை இதை மாதிரி ஒவ்வொன்றா சேர்த்துக்கிடலாம். ஒரு 2-3 நிமிஷம் ஆகவும் அடுத்த சைட் திருப்பி போட்டுக்கோங்க. தீயை மீடியம் ஃப்ளேமுக்கும் கொஞ்சம் அதிகமாக வேணால் வச்சுக்கோங்க. இந்த ரெசிபி வந்து ரொம்ப நேரம்லாம் குக் பண்ணுறதுக்கு டைம் எடுக்காது. 10 நிமிஷத்தில் நம்ம இதை சட்டுன்னு செஞ்சிடலாம். இது கட் பண்ணுறதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் டைம் ஆகும். இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் ஒரு என்டர்டெயின்மெண்ட் ரெசிபினே சொல்லலாம். இது நல்லா ஸ்பைஸியாக இருக்கும், அது மட்டும் இல்லை நல்லா ஜூஸியாக இருக்கும், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். எப்பவும் ஒரே மாதிரியே பைனாப்பிள் அப்படியே கட் பண்ணி உப்போ சர்க்கரையோ போட்டு சாப்பிடாம இதை மாதிரி மசாலாலாம் போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்க. அதனுடைய டேஸ்ட் வந்து வேற லெவலில் இருக்கும். நல்லா ரெண்டு சைடு மாற்றி மாற்றி போட்டு கொஞ்சம் அதனுடைய கலர் சேஞ்ச் ஆகிறதண்டிக்கு குக் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அருமையான அன்னாசி பழ ஃப்ரை வந்து சூப்பராக தயாராயிரும். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க முடிய விரும்பி சாப்பிடலாம். அன்னாசி பழம் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு பாருங்க.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா பபாய்.